தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமூக நீதி பேசுற ஆட்சி நடக்குதுங்கிறாங்க, பகுத்தறிவு தந்தையினுடைய பிள்ளைகள் பேரன்கள்ங்கிறாங்க. ஆனா ஒரு கோயில்ல வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு கோயில்ல இரு தரப்பிற்கு சண்டைங்கிறதுனால கோயிலை பூட்டி வச்சுட்டு நாங்க சமூக நீதியை காத்துட்டோம்னு சொல்றாங்க. குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயில் மாதிரி இப்ப மேல்மா மேல்பாதி திரெளபதி அம்மன் கோயிலுடைய பிரச்சனையும் அதே போல பூட்டுகள் பூட்டு சமூக நீதியை காத்திருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. உங்க எல்லாருக்குமே தெரியும், சமர்க்களம் முடக்கப்பட்டு முத்தமிழ் முரசு தொடர்கிறது. உங்களுடைய பேராதரவுடன் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிலைத்து இருக்கிறது என்கின்ற நம்பிக்கையோடு சமர்க்களம் முத்தமிழ் முரசு என தொடர்கிறது. முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து பெரும் ஆதரவை முரசுக்கு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். காடுகள்ல வாழ்ந்த மனிதன் விவசாயத்துக்கு மாறுறான். அப்படி விவசாயத்திற்கு மாறும்போது காடுகள் அழிக்கப்படுது. அழி காடுகளை அழித்து எரித்து தீ வைத்து எரித்து அழித்தால்தான் அதை விவசாயத்திற்கான நிலமாக அதை மாற்ற முடியுங்கிற மாதிரி காடுகளிலே வாழ்ந்த மனிதன் தனக்கான விவசாயத்திற்காக பண்ணப்பட்ட ஒரு செயல்தான் இந்த காந்தாரி அம்மனாக இருக்கட்டும், இந்த திரௌபதி அம்மனாக இருக்கட்டும். இவர்கள் இருவரும் தான் அந்த நிலத்திற்கான குலதெய்வங்களாக வந்தவர்கள். அந்த குலதெய்வ வழிபாடு தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சீரழிவுல போய் நிக்குது. அதனாலதான் பாருங்க, நீங்க இந்த மாதிரியான இந்த அம்மன் கோயில்கள்ல எல்லாம் தீ மிதிப்பாங்க. ஏன் அப்படின்னா காடுகளை அழிச்சான், தீ போட்டு அழிச்சான். அப்ப தீயை போட்டு அழித்து அதை பண்படுத்தும் போது என்ன செய்ய முடியும்? அந்த அந்த தீயில மிதிச்சு போய் தான் அதை பண்படுத்த முடியும், அதை பதப்படுத்த முடியும். அதைத்தான் இன்றைக்கு நம்ம செய்யறோம். இதே மேல்பாதி திரெளபதி அம்மன் கோயில கூட அந்த தீமிதி திருவிழா நடக்கும். இது எதை நினைவூட்டுகிறது என்றால், நம்முடைய முன்னோர்களினுடைய அந்த செயல்களினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த தீமிதி திருவிழாலாம் நடக்குதுங்கிறத நாம முதல்ல இதற்கான கருவா நினைச்சுக்கணும். இது ஒரு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல இருத்திக்கிட்டு இந்த காணொலியை கேட்டீங்கன்னா தான் இதுல என்ன நடக்குதுங்கிறது நமக்கு புரியும். இப்ப குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை என்றால் மேல்பாதி திரெளபதி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், சாதியின் பெயரால் ரெண்டு கோயில்களுமே பூட்டப்பட்டிருக்கு. சாதிய வன்மத்தின் பெயரால் பூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றதை விட சாதிய வன்மத்தை தூண்டி அதன் மூலமாக பூட்டப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. அவ்வளவுதான் சுருக்கமா சொல்லணும்னா. இங்க சாதிய சண்டைகள் இல்லை, ஆனால் சாதிய சண்டைகளை உருவாக்கி அந்த உருவானதின் மூலமாக இந்த இரண்டு கோயில்களும் பூட்டப்பட்டிருக்கு. அப்ப இதற்கு யார் காரணம் பார்க்கணும், ஏன் அவர்கள் அதை செய்கிறார்கள் பார்க்கணும். உன்னை உன் குலதெய்வ வழிபாட்டிலிருந்து எடுக்கணும், அவ்வளவுதான் அவங்களுக்கு. இப்ப இரண்டு சாதிகளுக்கு இடையான மோதல்கள் இங்க எங்க வந்து நிக்குது அப்படின்னா, மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும். எவ்வளவு பெரிய மனிதநேயமற்ற வெறி செயல்னு பாருங்க. ஐயா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, உண்ணுகிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது அப்படின்னு கிடையாது. இரண்டு கரங்களும் ஒன்று, அதனாலதான் ரெண்டு கரங்களையும் சேர்த்து கூப்பிடுறோம், கும்பிடுறோம். ஏன் தெய்வத்தை கும்பிடும் போது இரு கரங்களால் கும்பிடுறோம்னா, உண்ணுகிற கை உயர்ந்தது என்றும் உழைக்கிற கை தாழ்ந்தது என்றும் கிடையாதுடா அப்படிங்கிறது தான் ஐயா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் கற்றுக் கொடுத்த சமூக நீதி. பெரும்வாரியாக வாழக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தை சாதிகளாக பிளந்து உன்னை நிறுத்தி இருக்கிறார்கள்ங்கிறத நீ முதல்ல உணர வேண்டும். இன்னைக்கு மயானம் முதல் கோயில் வரைக்கும், இல்லை என்றால் கோயில் முதல் மயானம் வரைக்கும் கூட வச்சுக்கோங்களேன், சாதிகளா இருக்குது. மயானத்துல சாதி இருக்குது. நீங்க நினைக்கிற மாதிரி குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயிலையும் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில மட்டும் சாதி இல்லைங்க, மயானத்துல இருக்கு. பிராமணர்களுக்கென்று தனி மயானம், சூத்திரர்களுக்கென்று தனி மயானம், சாதிக்கு ஒரு மயானங்கள் இருக்குது. எரிச்சிட்டா சாம்பல், அந்த மனித உருவை நீ திரும்ப பார்க்கவே முடியாது. எரித்து விட்டால் சாம்பலாகக்கூடிய இடத்துல கூட சாதிக்கு ஒரு மயானம் வைத்திருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சமூக நீதி பேசுறோம். அவர் தான் இங்க வளர்த்தாரு, இவர் தான் சமூக நீதியை கொண்டு வந்தாரு, இவர் தான் சாதியை ஒழிச்சாருன்னு பேசுற இந்த காலகட்டத்துல நிலாவுல போய் நிலாவின் தென்பகுதிக்கு போகாத இடத்துல போய் நம்ம இறங்கிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த காலத்துல, சந்திரயான் விட்டோம் மங்கள்யான் விட்டோம்னு பீத்தி அலைகிற இந்த காலகட்டத்துல, அடுத்து வல்லரசு இந்தியான்னு பேசக்கூடிய காலகட்டத்துல, உலகத்துல நான்காவது பெரிய அரசாக, பெரிய நாடாக, தேசமாக உருவாகி வருகிறோம் என்று சொல்லிக் கொள்கிற காலகட்டத்தில், படித்து முன்னேறி மென்பொருள் பொறியாளர்களாக, விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக தம்மை தாமே நிலைநாட்டிக் கொள்கிறோம் என்று பேசக்கூடிய இந்த காலகட்டத்தில் மயானத்துல சாதிக்கு ஒரு மயானம். சமீபத்தில் நேற்று உணப்பூர்வமாக, உணர்வு பூர்வமாக நேற்று ஒரு செயல் எனக்கே நடந்தது. உசிலம்பட்டியில ஒரு விழா. அந்த விழாவுக்கு போறோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த வீட்டுல. அதற்கு பிறகுதான் காதணி விழா நடக்க போகுது, நேரம் ஆயிரும்னு முதல் வேலையா போய் சாப்பிட போறோம். சாப்பிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த காதணி எந்த பிள்ளைகளுக்கும் அவனுடைய தகப்பனார் வந்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றான். எனக்கு அப்ப கூட பெருசா தெரியல, அவன் கண் கலங்குச்சு, எனக்கு அப்ப கூட அது பெருசா தெரியல. ஆனால் அதற்கு பிறகு மேடை ஏறி போய் நின்று நம்முடைய தம்பிகளோடு நின்று அங்கே அவனோடு புகைப்படம் எடுத்து மேடை ஏறி அவனையும் அவன் பிள்ளைகளையும் அமர வைத்து நாங்கள் எல்லாம் சுற்றி நின்று அந்த புகைப்படம் எடுத்த உடனேயே மல மலன்னு கண்ணீர் கொட்டுறான், கையை கும்பிட்டுக்கிட்டு. எனக்கு ஒண்ணுமே புரியல.
வெளியே வந்தான் கேட்டேன், எதுக்காக இந்த பையன் இவ்வளவு ஒரு உணர்வு பூர்வமா இருக்கானே என்னன்னு கேட்டேன். பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் பிள்ளைகள் என்றால் அவர்களுடைய வீட்டுக்கு ஏதாவது மொய் செய்யணும்னா வெளியே என்ன செஞ்சுட்டு போயிடுவான், சாப்பிட மாட்டான், மேடை ஏறி வரமாட்டான், அவனை உட்கார வச்சுட்டு மத்தவன் நிக்க மாட்டான். ஆனா அந்த செயலை நாம செய்ததுனால அவன் அந்த பூரிப்பிலே ஆனந்த கண்ணீர் விடுறான்னு சொல்றான்னா எந்த காலகட்டத்துல வாழ்றோம்னே புரியலையங்க. அப்படியே ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போன மாதிரி ஒரு உணர்வு எனக்கு பட்டதுன்னா ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு ஒரு விபத்து நடக்குது, விபத்து நடந்தவனா தூக்கி போட்டு மருத்துவமனை கொண்டு போறோம். விபத்து ஆயிருச்சு, நீ ஒரு பெரிய மேல் சாதி ஆளுனே கூட வச்சுக்க, ஆனால் நீ போய் அங்க போய் படுத்ததுக்கு அப்புறம் என் சாதிக்கார மருத்துவர் தான் வரணும்னு நீ கேட்கிறியா? இல்ல என் சாதிக்கார ரத்தத்தை தான் ஏத்தணும்னு பேசுறியா? அங்க மட்டும் என்ன பேசுற? ஓ பாசிட்டிவ் வேணும், ஏ பாசிட்டிவ் வேணும், பி நெகட்டிவ் வேணும், இதைத்தானே கேட்கிற. அங்க போயிட்டு இந்த சாதிக்காரன் இந்த சாதிக்கார ரத்தத்தை தான் ஏத்தணும்னு மருத்துவர் காத்திருக்கிறாரா? இல்ல உயிருக்கு ஊசலாடுற நீ காத்துக்கிட்டு இருக்கியா? அப்ப எவனுடைய ரத்தமோ உன் உடம்புக்குள்ள ஏறுதுல, ஏன் ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்டவனுடைய ரத்தம் உன்னுடைய உடம்புல ஏறாம இருந்திருக்கும்னு எந்த உறுதி சொல்ற? உனக்கு தேவையானது ஓ பாசிட்டிவ், அந்த ஓ பாசிட்டிவ் ஏத்துறாரு. அந்த ஓ பாசிட்டிவை கொடுத்தவன் ஒரு தாழ்த்தப்பட்டவனா இருந்தா என்ன செய்வ? அவனுடைய ரத்தம் உன்னுடைய உடம்புக்குள்ள ஏறிடுச்சு, அது தெரியுமா உனக்கு? இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு என்னங்க செய்யணும்? அதிகாரம் இருக்குதுல, காவல்துறை இருக்குதுல, மாவட்ட ஆட்சியாளர் இருக்காங்கல்ல, பெரிய சக்தி படைத்த அரசு தானே நீங்க, திராவிட மாடல் அரசு. நீங்க என்ன செய்யணும்? இருதரப்புக்கு சண்டையா கூப்பிட்டு வச்சு அமைதிப்படுத்து, அமைதிப்படுத்திட்டு காவல்துறையுடைய பாதுகாப்போடு ரெண்டு பேரையும் வழிபடுறதுக்கு வழி செய்யணுமே தவிர இழுத்து மூடுறதுதான் உங்க செயல்னா, உங்க சமூக நீதினா அது சமூக நீதி கிடையாதுங்க, சாக்கடை நீதி, சாக்கடை நீதி அது. அதுல sekarbabu என்ன சொல்றாரு? மேல்பாதி திரெளபதி அம்மன் கோயில் விஷயத்துல அரசியல் செய்யாதீங்க. சரி, எதுலதான் அரசியல் செய்யலாம்? ஞானசேகரன் வழக்க பத்தி பேசினா இதுல போய் அரசியல் செய்யாதீங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கை பத்தி பேசினா இதுல எல்லாம் அரசியல் செய்யாதீங்க. மாணவிகள் தொடர்ச்சியாக பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அந்த வளாகத்திலே வைத்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள் சொன்னா அதுலயும் அரசியல் செய்யாதீர்கள். அப்ப எதுலதான் என்னதான் செய்யணும்? அரசியல் செய்யாதீர்கள், அரசியல் செய்யாதீர்கள் ஒற்றை பதிலை தவிர வேறு ஏதாவது பதில் இந்த ஆட்சியாளர்கள்ட்ட இருந்து வருதா? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவோம்னு. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக கேட்டது. அப்படிப்பட்ட வார்த்தையை இப்ப கேட்கும் போது நாம் இன்னும் பின்னோக்கி தான் இருக்கிறோம், முன்னோக்கி வரலன்னு தெரியுது. அவர் சொன்ன அடுத்த கணமே sekarbabu சொல்றார், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu, ஒரு வாரத்தில் மேல்பாதி திரெளபதி அம்மன் கோயில் திறக்கப்படும்.
ஆலய நுழைவு போராட்டம்னு சொன்ன உடனே ஒரு வாரத்தில் திறக்கப்படுகிற கோயில் ஏன் ஓராண்டு காலமாக பூட்டி இருக்கிறது? நீதிமன்ற உத்தரவு இருக்குது, ரெண்டு பேரையும் கோயிலுக்குள்ள விடுங்க அப்படின்னு உத்தரவு இருந்தும் நாங்க தினமும் காலையில ஆறு டு ஏழு அவங்கள விடுறோம்னு பொய்யான தகவலை சொல்லி வெறும் பூசாரியை மட்டும் உள்ள அனுப்பி ஒரு கால பூஜை மட்டும் நடத்துவதற்கு அனுமதித்து விட்டு, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரையும் உள்ள கோயிலுக்குள்ள அனுப்புறோம், கோயிலை திறக்கிறோம், மூடுறோம்னு சொல்ற ஒரு கேவலமான செயலை இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்றம் கூட கண்டிக்கலையே. அப்ப இதுல வந்து ஒன்னை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், இது சாதிய மோதலால் ஏற்பட்ட பூட்டு போடுறது கிடையாது, சாதிய மோதலுக்காக பூட்டப்பட்ட கோயில்கள் கிடையாது. இது உன்னுடைய தமிழ் தேசிய இனத்தில் தமிழர்களுடைய தொன்மை வாய்ந்த மெய்யியலில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடை நீக்குவது ஒன்றது. நீக்குவதனால இந்த திராவிட மாடல் அரசுகளுக்கு என்ன கிடைக்குது, இந்த திராவிடர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்றால், உன்னை குலதெய்வ வழிபாட்டிலிருந்து எடுப்பதனால உன் வழிபாடு போகுது, உன் பண்பாடு போகுது, உன் கலாச்சாரம் போகுது, உன் மொழி போகுது, உன் மெய்யியல் போகுது. இது எல்லாம் போனால் உன் இனம் முடிஞ்சிரும், உன் இனம் வளராது, வளராது, அழியும். அவ்வளவுதான் விஷயம். இவ்வளவு பேசுறீங்கல்ல, இவ்வளவு சாதிக்காக நிக்கிறீங்கல்ல, இந்த சாதி தான் வரணும், அந்த சாதி தான் உள்ள போகணும், இது போகக்கூடாதுன்னு பேசுற நீங்க என்றைக்காவது தமிழ்ல தாண்டா அர்ச்சனை நடத்தணும்னு பேசியிருக்கீங்களா? நம்ம என்றைக்காவது அது சம்பந்தமாக போராட்டங்களை இந்த சாதிகள் நடத்தி இருக்குதா? அப்ப உள்ள என்ன வேணா நடக்கலாம், தமிழ்ல பேசலாம், சமஸ்கிருதத்துல என்ன வேணா பண்ணலாம். ஆனா சும்மா பெருமைக்கு நீ போய் உள்ள நின்னுட்டு வந்து ஒரு சாதி பெருமையை காட்டணும், அவ்வளவுதான். ஏன் உன் இன பெருமைக்காக எல்லா ஆலயங்களும் எல்லா கோயில்களிலும் தமிழ்ல தான் அர்ச்சனை பண்ணணும்னு ஏன் பேசல, ஏன் வழக்கு தொடுக்கல? அதை நாம் தமிழர் கட்சி இன்னும் பல தே தமிழ் தேசியவாதிகள்லாம் சேர்ந்து தஞ்சை பெருவுடையார் கோயில்ல அந்த குடமுழக்க தமிழ்ல நடத்துனாங்க. இன்னைக்கு மருதமலை முருகன் கோயில்லையும் தமிழ்ல தான் நடத்தணும்னு அந்த தீர்ப்புல சொல்றாங்க பாருங்க. மருதமலை முருகன் கோயில்ல அந்த குடமுழக்கு தமிழிலும் நடத்தலாம். எப்படி தமிழிலும் நடத்தலாமா? தமிழ்நாட்டுல. இப்ப கேரளால சொல்லலாம், இங்க தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் கேரளால சொல்லலாம், தெலுங்கானால சொல்லலாம், ஆந்திரால சொல்லலாம், கர்நாடகால சொல்லலாம். தமிழ்நாட்டுல தமிழர்கள் வாழக்கூடிய அவர்களுடைய நிலத்திலேயே தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னா எவ்வளவு பெரிய கேவலமான சொல்லுவாரு. முதல்ல தமிழ்ல அர்ச்சனை செய்யணும் கேட்கிறதே ஒரு கேவலமான செயல் தான். ஏன்னா என் நாட்டுல, என் நிலப்பரப்புல, என் கோயில்ல, என் முப்பாட்டனுடைய முருகன் கோயில்ல தமிழ்ல வேணும்டா, என் சிவன் கோயில்ல தமிழ்ல வேணும்டா நான் கேட்கறதே முதல்ல கேவலம். அதுல நீ ஒரு தீர்ப்பு கொடுக்கிற பாரு தமிழிலும் அப்படின்னு, அதை விட கொடுமையான விஷயம் இந்த இனத்திற்கு வேற ஒன்றும் கிடையாது. அதனால இது ஏதோ சாதிகளுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையாகவும், அந்த பிரச்சனைக்காக தான் குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயிலும் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலும் பூட்டி இருக்குதுன்னு நினைச்சோம்னா நம்மளை விட பைத்தியக்காரன் வேற யாரும் கிடையாது.
என்னைக்குமே மாநில கட்சிகள் சாதியை வைத்து பிழைக்கும். மத்தியில ஒன்றிய ஒன்றிய அரசாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மதங்களாக உன்னை பிளந்து ஆட்சி செய்வார்கள், அவ்வளவுதான். நீ என்றைக்குமே இனமாக தமிழனாக உன் வழிபாடு உன் மெய்யியலை நீ என்னைக்கு காத்து நிற்கிறையோ அன்னைக்கு தான் நீ உன்னுடைய முகமாக உன்னுடைய அடையாளமாக நீ வாழ முடியும், வளர முடியும். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வகையான சாதிய மோதல்கள் நமக்கு நம்மை விட்டு போகணும் அப்படின்னா, இதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா ஓர் இனமாக ஒற்றுமையாக நம்மளை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்யக்கூடியவர்களுக்கு சவுக்கடி கொடுக்கிற விதமா ஒற்றுமையாக ஒரு இடத்துல நின்று வழிபடக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்து அதுலதான் நம்ம வெற்றி காணணுமே தவிர வேற வழி இல்லை. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னுவான். நீ சாதியா முத்தி நின்னா அது திராவிடனுக்கு கொண்டாட்டம். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்க இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.